ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தமிழகத்துல இருக்கக்கூடிய நசுக்கப்பட்ட பிதுக்கப்பட்ட அமுக்கப்பட்ட இயக்குனர் P. ரஞ்சித்தின் அட்டகத்தி பாசறையிலிருந்து விடுதலை சிகப்பி அப்படின்ற ஒரு ஜன்மம் ஒரு கவிதையை எழுதியிருந்துச்சு. அந்த கவிதையை அவன் ஏதோ ஒரு நிகழ்ச்சியில படிக்கவும் செஞ்சிருந்தான்.
ஆ அதுல இன்னொன்று ஒன்று யோசிச்சேன், எத்தனை நாள் தான் அவங்க வீட்லயே நம்ம போய் மலைக்குழிக்கல சாகிறது, நம்ம வீட்டில் கொஞ்ச நாள் சாவு சாவ அடிக்க பார்ப்போம் மலைக்குழில பார்த்தா அதுக்கு வாய்ப்பு கிடையாது. சரி, குறைஞ்சபட்சம் கவிதையாவது சாவடிச்சிடறேன் மலைக்குழிகளை இறக்குன்னு இன்னொரு ஒரு பிளான் பண்ணேன். அப்புறம் அவங்கள இறக்குறத விட அவன் நம்பிக்கையை ஒன்று இறக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கு தான் எழுதினி மலக்குழி மரணம் அப்படின்னு. வீட்டு மலக்குழியில் ஒரு வாரமாய் அடைப்பு, வீட்டு மலக்குழியில் ஒரு வாரமாய் அடைப்பு, அடைப்பெடுக்க எங்கெங்கோ சுற்றி அந்தனர் கிடைக்காமல் அயோத்தி சென்று ராமனை கையோடு கூட்டி வந்தேன்.
மலக்குழி ம*ரணங்கள், இதுதான் அந்த கவிதையினுடைய தலைப்பு. அதாவது இந்த கவிதையில அவன் என்ன சொல்ல வரானா, இவங்க வீட்டு சாக்கடையில அடைப்பு ஏற்பட்டிருக்காமா, சோ அதை கிளீன் பண்ணணும் அப்படின்றதுக்காக பிராமணர்களை தேடி இருக்கானாமா. பிராமணர்கள் யாரும் இங்க கிடைக்கலையாமா. அதனால அவன் அயோத்திக்கு போய் ஸ்ரீ ராமரை கூட்டின்னு வரதுக்காக போனானாமா. இத மாதிரி என்னென்னத்தையோ அதுல கிறுக்கி வச்சிருக்கான். அதை கவிதைன்னு வேற இவன் சொல்லியிருக்கான். ஏன் பிரபு ஸ்ரீ ராமரை மட்டும் இவன் சொல்றான்? ஏன் அல்லாவை சொல்லல? ஏன் ஜீசஸ் சொல்லல? ஏன் புத்தரை சொல்லல? ஏன் மற்ற மத கடவுள்களை இவன் சொல்லல? இவனுடைய இன்டென்ஷன் ஹிந்து மத வெறுப்பு, அவ்வளவுதான். ஹிந்து மதத்தை கொச்சப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இவன் இத மாதிரிலாம் சொல்லியிருக்கான். இவன் பேசின இந்த விஷயங்கள் எல்லாமே அந்த நேரத்துல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பயங்கரமா சர்ச்சையா மாறிச்சு. பட் அது அப்படியே மறைஞ்சும் போச்சு. ஏன் சொல்லுங்க, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு தான் கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொர்ணனி எதுவுமே கிடையாது. அவங்களா இத மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பொங்கவே மாட்டாங்களே. இங்க இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் மலக்குழியில இறங்கி சுத்தம் செய்யும் பொழுது அங்க விஷவாயு தாக்கி இறந்து போயிருக்காங்க. எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாம இந்த மனிதர்கள் இறந்து போனதுனால அவங்களுக்காக இந்த ஒரு கவிதையை டெடிகேட் பண்ற அப்படின்ற மாதிரிதான் இந்த அட்டகத்தி கோஷ்டி சொல்லுது. இவனுங்க சொல்ற மாதிரி தமிழகத்துல நிறைய துப்புரவு பணியாளர்கள் இத மாதிரியான நேரங்கள்ல இறந்து போயிருக்காங்க. அது உண்மைதான், பல இடங்கள்ல இது மாதிரி துப்புரவு பணியாளர்கள் இறந்து போயிருக்காங்க. ஆனா அவங்களுடைய இறப்பிற்கும் ஸ்ரீராமருக்கும் கிருஷ்ணருக்கும் பிராமணர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? சோ இவனுங்களுடைய இன்டென்ஷன் அப்படின்றது, இவங்களுடைய குறிக்கோள் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு தரணும், துப்புரவு பணியாளர்களுக்கு பாதுகாப்பு தரணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. இவனுங்களுடைய இன்டென்ஷன் முழுக்க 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 ஹிந்து மத வெறுப்பு, ஹிந்து வெறுப்பு மட்டும்தான். உண்மையாலேயே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி இவனுங்க பேசியிருந்தானுங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் பேசியிருப்பானுங்க? இங்க தமிழக அரசு செய்யக்கூடிய விஷயங்களை குறித்து பேசியிருப்பாங்களா இல்லையா? ஆனா அதை பத்தி எல்லாம் இங்க பேசாம நேரா போயிட்டானுங்க அயோத்திக்கு, ஸ்ரீராமர் கிட்ட, பிராமணர்கள் கிட்ட போயிட்டானுங்க. இது மாதிரி துப்புரவு பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுக்க வேண்டிய கடமை யாருடையது? தமிழக அரசனுடையது. தமிழக அரசு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் கொடுத்திருந்தாங்கன்னா, அந்த பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுத்திருந்தாங்கன்னா அவங்க இறந்து போயிருப்பாங்களா? இல்ல இல்ல. ஆனா இவனுங்க பாருங்க, அந்த விஷயத்தை பத்தி எல்லாம் பேசாம சம்மந்தமே இல்லாம இங்க பிராமணர்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க, கடவுள்களை குறித்து பேசிட்டு இருக்காங்க. அதுவும் ஹிந்து மத கடவுள்களை குறித்து மட்டும்தான் பேசிட்டு இருக்கானுங்க. ஏன் அல்லாஹ் பத்தி பேச மாட்டீங்களா? ஏன் ஜீசஸ் பத்தி பேச மாட்டீங்களா? அவங்களை குறித்து எல்லாம் நீங்க எதுவுமே எழுத மாட்டீங்களா? அவங்க வந்து எங்களுடைய வீட்டை சுத்தப்படுத்தணும் அந்த மாதிரி எல்லாம் சொல்ல மாட்டீங்களா? சி தமிழகத்துல இப்ப வரைக்கும் மலக்குழி ம*ரணங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு, இப்ப வரைக்கும் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா இந்த P. ரஞ்சித்தின் அட்டகத்தி கோஷ்டிகளை நீங்க எங்கேயாச்சும் பாத்தீங்களா? அந்த இறந்து போன துப்புரவு பணியாளர்களுக்காக போராட்டம் பண்ற இடத்துல இவனுங்களை நீங்க பாத்தீங்களா? திமுக ஆட்சியின் கீழே இது மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. ஆனா இவனுங்க திமுக அரசையோ திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்களையோ கேள்வி கேட்காம நேரா போயிட்டானுங்க. மத்திய அரசை கேள்வி கேட்கறானுங்க, ஸ்ரீராமரை கேள்வி கேட்கறானுங்க, சம்மந்தமே இல்லாம பிராமணர்களை இழுக்கிறானுங்க. இந்த P. ரஞ்சித்தினுடைய அட்டகத்தி கோஷ்டிகளை ஏன் அட்டகத்தி கோஷ்டின்னு சொல்றேன்னா, இவனுங்களுக்கு முதுகெலும்பு அப்படின்றது கிடையவே கிடையாது, இவனுங்களுக்கு தைரியம் அப்படின்றது கிடையவே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸை பார்த்து இவனுங்க பயப்படுறானுங்க. சரியான பயந்தாங்கோலிங்க இவனுங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய சாதாரண வார்டு கவுன்சிலரை நோக்கி இவனுங்களால கேள்வி கேட்க முடியுமா? இங்க இருக்கக்கூடிய கவுன்சிலரை இவனுங்களால கேள்வி கேட்க முடியல. ஆனா இந்த நாட்டினுடைய பிரதமரை கேள்வி கேட்பானுங்க, நேரா ஓடி போயிடுவானுங்க, டெல்லிக்கு போவானுங்க, அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களை கேட்பாங்க, மத்திய அமைச்சர்களை கேட்பானுங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய லோக்கல் வார்டு கவுன்சிலரை எதிர்த்து இவனுங்க கேள்வி கேட்கவே மாட்டானுங்க. இதுக்குதான் இவனுங்களை சரியான தொடை நடுங்கி பயில்வான்கள் அப்படின்ற மாதிரி சொல்றோம். அதனாலதான் இவனுங்களை P. ரஞ்சித்தின் அட்டகத்தி கோஷ்டிகள்னு சொல்றோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல துப்புரவு பணியாளர்களுடைய துயர ம*ரணங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப கூட ரீசெண்டா ரெண்டு பேர் இறந்து போயிருக்காங்க, ரெண்டு குடும்பங்கள் செதஞ்சு போயிருக்கு. ஆனாலும் பாருங்க, அந்த விவகாரத்தை குறித்து இங்க பெருசா யாரும் பேசவே இல்லை. திராவிட மாடல் அரசு அந்த பக்கம் சமூக நீதி குறித்தான பாடல்களை பாடும் பொழுது இந்த பக்கம் இங்க இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் இறந்து போயிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த ஒன்றரை வருஷத்துல மட்டும் தமிழகத்துல நாற்பத்தி மூன்று கையால் மலமல்லும் துப்புரவு பணியாளர்கள் இறந்து போயிருக்காங்க. நாற்பத்தி மூணு பேர் இறந்து போயிருக்காங்க. ஆனா இந்த தமிழக அரசு இருபத்தி ஐந்து பேருடைய மரணங்களை மட்டும்தான் பதிவு செஞ்சிருக்கு. இறந்தவங்கள பல பேருக்கு இந்த தமிழக அரசு நிதி நிவாரணமோ அவங்களுக்கு தேவையான ஆதரவோ இப்ப வரைக்கும் கொடுக்கவே இல்லை. திருவெறும்பூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் இத மாதிரியான மலக்குழி ம*ரணங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. திருச்சி மாவட்டத்துலதான் இந்த திருவெறும்பூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. இங்க ரவி அப்படின்ற முப்பது வயசு இளைஞர் மற்றும் பிரபு அப்படின்ற முப்பத்தி ரெண்டு வயசு இளைஞர், இவங்க ரெண்டு பேருமே மலைக்குழியில இறங்கும் பொழுது, சுத்தம் செய்யும் பொழுது அங்க விஷவாயு தாக்கி இறந்து போயிருக்காங்க. இவங்க அந்த மலைக்குழியில இறங்குறதுக்கு முன்னாடி எந்த விதமான பாதுகாப்பு உபகரணங்களும் போட்டுக்கவே இல்லை. அதனாலதான் இவங்க ரெண்டு பேருமே இறந்து போயிருக்காங்க. இத மாதிரி எந்தவித பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாம மலைக்குழியில இறங்கி சுத்தம் செய்யறது சட்டப்படி குற்றம். ஓகேங்களா? சட்டப்படி குற்றம். இத மாதிரி இவங்களை இறங்கி வேலை பார்க்க சொன்னது யாரு? அத மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே குற்றவாளிகள் தான். கண்டிப்பா அத மாதிரி செஞ்சவங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும். பட் நம்முடைய தமிழகத்துல அத மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அத மாதிரியான விஷயங்கள் செய்யறவங்களுக்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய இந்த P. ரஞ்சித் அட்டகத்தி கோஷ்டிகள் எதுவும் பொங்கவும் பொங்காதுங்களே. இவனுங்க நேரா ராமர் கிட்ட போவாங்க, பிராமணர் கிட்ட போவாங்களே ஒழிய இங்க இத மாதிரியான விஷயங்களுக்கு காரணமா இருக்கக்கூடியவர்கள் கிட்ட இவனுங்க பேசவே மாட்டாங்களே, அங்க போகவே மாட்டாங்களே. இந்த P. ரஞ்சித்தினுடைய அட்டகத்தி கோஷ்டிகள் என்னைக்காச்சும் இத மாதிரியான மரணங்களை குறித்து டேட்டாவோட பேசியிருக்காங்களா? டேட்டா வச்சு ஏதாச்சும் ஆர்கியூ பண்ணியிருக்காங்களா? கண்ணு முன்னாடி ரெண்டு உயிர் போயிருக்கு, இவங்க கண்ணு முன்னாடி தான் ரெண்டு பேர் இறந்து போயிருக்காங்க. இதுக்கான காரணம் இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழக அரசு தான். இவனுங்க தமிழக அரசை நோக்கி கேள்வி கேட்காம அவங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் ஏன் செய்யல அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்காம இவனுங்க என்ன பண்றானுங்க, நேரா மோடி கிட்ட போறானுங்க, நேரா மத்திய அரசு கிட்ட போறானுங்க, நேரா ராமர் கிட்டயும் பிராமணர் கிட்டயும் போறானுங்க. சி இது சாதாரண வழக்கு கிடையாது, ஓகேங்களா? தமிழகத்துல மட்டும் கடந்த மூன்று ஆண்டுகள்ல ஐம்பதுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் இத மாதிரியான விஷயங்கள்ல இறந்து போயிருக்காங்க. இத மாதிரி மலை கோயில இறங்கி சுத்தம் செய்யும் பொழுது இறந்து போயிருக்காங்க. இது விபத்து கிடையாது, விபத்தால ஏற்பட்ட மரணம் கிடையாது. தமிழக அரசு நினைச்சிருந்தாங்கன்னா அவங்கள சாக விடாம தடுத்திருக்கலாம். ஆனா நம்மளுடைய தமிழக அரசனுடைய அலட்சியம், இவங்களுடைய முறையான அக்கறையின்மை மற்றும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி, இதெல்லாம் தான் ரீசனே. இதன் போல காரணங்களாலதான் இந்த தமிழக அரசு அந்த மக்களை கண்டுக்கவே இல்லை. திமுக அரசு ஒவ்வொரு மேடையிலும் பேசும் பொழுதும் சமூக நீதி குறித்து பேசுவாங்க, திராவிட மாடல் குறித்து பேசுவாங்க. பட் அதெல்லாம் உண்மையாலே நடைமுறையில இருக்கா? இல்ல. அவங்க மேடைகள்ல வெறும் வாயிலா வடை மட்டும்தான் சொல்றாங்க. கிரவுண்ட்ல இத மாதிரி துப்புரவு பணியாளர்கள் இறந்து போறதை பத்தி இவங்க கண்டுக்கிறதே இல்ல. அத மாதிரி இறந்து போன குடும்பங்களுக்கு இவங்க நிவாரணங்களும் கொடுக்கறது கிடையாது. இத மாதிரி கேடுகெட்ட காரியங்கள் செய்யறது திமுக அரசு மட்டும் கிடையாதுங்க, இந்த P. ரஞ்சித்தின் அட்டகத்தி கோஷ்டியும் தான். இது மாதிரியான விவகாரங்கள் நடக்கும் பொழுது அழகா இந்த விஷயத்தை திசை திருப்புற மாதிரி இந்த அட்டகத்தி கோஷ்டிங்க என்ன பண்ணுதுங்க, திமுக அரசை நோக்கி யாரும் கேள்வி கேட்க கூடாது அப்படின்றதுக்காக முந்திக்கிட்டு இதே மாதிரி சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் சொல்ல வேண்டியது. அப்புறம் மக்கள் எல்லாருமே அந்த கருத்துக்கு எதிராக தான் பொங்குவாங்களே ஒழிய அந்த மரணத்திற்கு காரணமான திமுக அரசை நோக்கி யாரும் கேள்வி கேட்கவே மாட்டாங்க. இங்க திமுகவை பாதுகாக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த P. ரஞ்சித்தினுடைய அட்டகத்தி கோஷ்டி இருக்கே தவிர அந்த மக்களை பற்றின அக்கறை இவங்களுக்கு துளி கூட இல்லவே இல்லை. இது மாதிரியான மோசமான விஷயங்களை குறித்து இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் வாயை திறக்கிறதே இல்லை, இதை பத்தி எல்லாம் அவங்க பேசுறதே கிடையாது. ஓகே, ஏன் இது மாதிரியான மரணங்களுக்கு திமுக அரசு தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றோம் தெரியுமா? அதுக்கான காரணங்கள் இருக்கு, உண்மையாலே நிறைய ரீசன்ஸ் இருக்கு. இது மாதிரி மலை கோயில இறங்கி சுத்தம் செய்யக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு தேவையான உபகரணங்களை இந்த திமுக அரசு கொடுக்கவே இல்லை. சாக்கடை சுத்தம் செய்யறதை இயந்திரமயமாக்கணும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு சொல்லியிருந்தாலும் அதை இந்த திமுக அரசு காது கொடுத்து கேட்கவே இல்லை. முறையான ஒரு மாற்றத்தை வழங்குறதுக்கு பதிலாக இவங்க என்ன பண்றாங்க, இத மாதிரி மலைக்குழியில மனிதர்களை இறக்குறாங்க. அந்த நேரங்கள்ல அவங்க இறந்து போகும் பொழுதும் கூட இவங்க அதற்கான நிவாரணங்களை கூட கொடுக்கறது கிடையாது. கழிவு நீரை சுத்தம் செய்வதற்கு மத்திய அரசு இயந்திரமாக்கல் அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த துப்புரவு பணியாளர்களை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக நமஸ்தே திட்டத்தை கூட இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க.
பட் அத மாதிரியான விஷயங்களை தமிழக அரசு தமிழகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. இந்த திமுக அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. மத்திய அரசு எவ்வளவு விஷயங்கள் சொன்னாலும் அதெல்லாம் இவங்க காது கொடுத்து கேட்கறதே கிடையாது. தொடர்ந்து மனிதர்களை தான் இதை மாதிரி சாக்கடைகளை சுத்தம் செய்யறதுக்கு இந்த திமுக அரசு யூஸ் பண்ணுது. இங்க இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய மு க Stalin அவர்கள் என்னன்னு சொல்லுவாங்க, சமூக நீதி பாதுகாவலர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய சமூக நீதி பாதுகாவலர் இங்க இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களுடைய பாதுகாப்புக்காக என்ன பண்ணிருக்காரு? ஒண்ணுமே பண்ணவே இல்லையே. பாரத பிரதமரை நோக்கி இவங்க கேள்வி எழுப்புறாங்க. பட் அந்த பாரத பிரதமர் தான் அந்த மக்களுக்காக இவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்காரு. இயந்திரமாக்கல் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதற்கான திட்டங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காரு. ஆனா அந்த திட்டங்களை தமிழக அரசு இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. இதுதான் மத்திய அரசிற்கும் இங்க இருக்கக்கூடிய ஒண்ணுத்துக்குமே உதவாத வெத்து திராவிட மாடலுக்கும் உள்ள வித்தியாசம். இதே மாதிரி சாக்கடைகளை சுத்தம் செய்வதற்காக ஏகப்பட்ட மாற்று வழிகள் இருக்கு. பட் அதை எதையுமே இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு ஒபே பண்றதே இல்லை, அதை ஃபாலோ பண்றதே இல்லை. இங்க இருக்கக்கூடிய ஐஐடி மாணவர்கள் இதே மாதிரி துப்புரவு பணியாளர்களுக்காக சில திட்டங்களை கொண்டு வந்திருந்தாங்க. புதுவிதமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹோமோசெஃப் மற்றும் சிஃபாய் போன்ற ரோபோக்களை கூட உருவாக்கி இருக்காங்க. இந்த ரோபோக்கள் எல்லாமே மலிவு விலையில மார்க்கெட்ல கிடைக்குது. பல இடங்கள்ல இந்த ரோபோக்களை உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. பல இடங்கள்ல ரோபோக்கள் தான் சாக்கடைகளை சுத்தம் செஞ்சிட்டு இருக்கு. ஆனா தமிழக அரசு இந்த ரோபோக்களை உள்ள விடவே இல்லை. அந்த ரோபோக்களை யூஸ் பண்ணி இங்க இருக்கக்கூடிய சாக்கடைகளை இவங்க சுத்தம் செய்யறதே இல்லை. அதற்கு பதிலாக மனிதர்களை தான் உபயோகப்படுத்துறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை மத்திய அரசு துப்புரவு பணியாளர்களுக்காக கண்டுபிடிச்சிருந்தாலும் அதை எதையுமே இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. அதை தமிழகத்துல அனுமதிக்கவே இல்லை. இது மாதிரியான மாற்றங்களை கொண்டு வாங்க, இதுல ஒரு புரட்சியை கொண்டு வாங்கன்னு சொன்னா இவங்க அதை மாதிரி எல்லாம் செய்யாம என்ன செய்யறாங்க? இங்க வெறும் அவங்க தாத்தாவுக்கும் அப்பாவுக்கும் சிலைதான் வைக்கிறாங்க. தமிழக அரசு இந்த விவகாரத்துல ஒட்டு மொத்தமா தோத்து போயிருக்கு. சட்ட ரீதியிலும் தோத்து போயிருக்கு. திராவிட மாடலுடைய நிர்வாகம் செயலற்று போய் கிடக்கு. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏதோ ஒரு பொதுக்கூட்டத்துல நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் கலந்து கொண்டு ஒரு சில முக்கியமான விஷயங்களை பேசியிருந்தாரு. இது மாதிரி கழிவுநீர் சுத்தம் செய்யும் பொழுது இறக்கக்கூடிய அந்த துப்புரவு பணியாளர்களுக்காக அவர் ஆதரவாக குரல் கொடுத்திருந்தாரு. இத மாதிரி இறப்புகளுக்கு காரணமான அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி வேற சொல்லியிருந்தாரு, ப்ராமிஸ் பண்ணியிருந்தாரு. இவ்வளவு விஷயங்கள் அவர் செஞ்சிருந்தாலும் இப்ப கூட ரீசெண்டா திருவெறும்பூர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் இறந்து போயிருக்காங்க. இது மாதிரி இறப்புக்கு காரணம் என்ன, யார் காரணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை குறித்து எந்த ஒரு ஆராய்ச்சியும் செய்யாம, எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனும் செய்யாம, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம எல்லாத்தையுமே இந்த திமுக அரசு வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கு. மனிதர்களை சாக்கடை சுத்தம் செய்வதற்காக இறக்குவது சட்டப்படி குற்றம், சட்டப்படி குற்றம். பட் அந்த ஒரு விஷயத்தை தான் தொடர்ந்து இந்த தமிழக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஓகே, நாம என்ன செய்யணும், பொதுமக்கள் என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன்னெடுத்து வைக்கிறாங்க, அதை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். இது மாதிரி இறந்து போன தொழிலாளர்களுக்கு இழப்பீடாக ஐம்பது லட்சம் கொடுக்கணும். ஆனா அதை இந்த திமுக அரசு கொடுக்குறாங்களா? இல்லையே. இத மாதிரி பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிக்காம இத மாதிரி இறப்புகள் ஏற்படுறதுக்கு காரணமா இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும், அவங்க குற்றவாளிகள் அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஆனா அது மாதிரியான விஷயங்கள் இந்த திராவிட மாடல் அரசு செய்யுதா? இல்லையே.
தமிழகத்துல இருக்கக்கூடிய அனைத்து நகராட்சிகளிலும் அனைத்து பேரூராட்சிகளிலும் எல்லா இடங்களிலுமே இயந்திரமாக்கல் அப்படின்றது கொண்டு வரணும். ஆனா அதை எதுவுமே இந்த திராவிட மாடல் அரசு செய்யவே இல்லை. துப்புரவு பணியாளர்களுடைய பாதுகாப்பு, இயந்திரமயமாக்கல் இது குறித்தான அறிக்கைகள் மக்கள் கேட்டாலும் அதெல்லாம் பெருசா இவங்க எடுத்துக்கிறதே கிடையாது. எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடுறதே கிடையாது. தயவு செய்து திமுக தலைவருடைய சிலையை திறக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி துப்புரவு பணியாளர்களுக்காக ஏதாச்சும் வேலையை பாருங்க, அவங்களுக்காக திட்டங்களை கொண்டு வாங்க. அங்க மனுஷன் இறந்து போறான், ஆனா அதை பத்தி எல்லாம் எதுவும் கண்டுக்காம சிலை வச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க. எஸ் ஏ எஸ் ஒய் அவங்க ஒரு ஆய்வு ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. அதுல நாற்பத்தி மூன்று மேன்ஹோல் இறப்புகள் நடந்திருக்கு. பட் அதுல வெறும் இருபத்தஞ்சு மட்டும்தான் இவங்க பதிவே செஞ்சிருக்காங்க. மற்றதெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க கண்டுக்கவே இல்லை, அந்த இறப்புகளை பதிவு செய்யவே இல்லை. எவ்வளவு ஆய்வுகள் செஞ்சாலும் இறப்புக்கு காரணமான விஷயங்கள் இதுதான் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொன்னாலும் டேட்டாவை வெளியிட்டாலும் இந்த தமிழக அரசு அதை கொஞ்சம் கூட கண்டுக்கிறதே இல்லை. அதற்கான நடவடிக்கைகளை இவங்க எடுக்கிறதே கிடையாது. அது மட்டும் இல்லாம இதை மாதிரி இறந்து போயிருக்காங்க அப்படின்றத அந்த நிறுவனம் எஸ் ஏ எஸ் ஒய் நிறுவனம் ஆய்வாக வெளியிட்டிருந்தாலும் அதை எதுவுமே இந்த திமுக அரசு ஏத்துக்கவே இல்லை. ஒரு பக்கம் இவங்க இந்த இறப்புகளை பதிவு செய்யறது கிடையாது, இன்னொரு பக்கம் ஆய்வுகள் வெளியிடக்கூடிய அறிக்கைகளை இவங்க ஏத்துக்கிறதும் கிடையாது. இப்ப ரீசெண்டா நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காரு. பட் அந்த நேரத்துலதான் இது மாதிரியான மரணங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த மரணங்களை குறித்து யாராச்சும் பேசுறாங்களா? இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பேசுதா? முக்கியமா P. ரஞ்சித்தினுடைய அட்டகத்தி கோஷ்டிகள் எப்ப பார்த்தாலும் கத்திட்டே இருப்பாங்களே, அவங்க இந்த மரணங்களுக்கு எதிராக ஏதாச்சும் குரல் கொடுத்தாங்களா? இதற்கு காரணமான அரசு அதிகாரிகளுக்கு எதிராக குரல் கொடுத்தாங்களா? இதற்கு காரணமான திராவிட மாடல் அரசுக்கு எதிராக ஏதாச்சும் பேசினாங்களா? இதை எதையுமே செய்யாம சம்மதமே இல்லாம இதற்கு காரணம் பிராமணர்கள் தான், இதற்கு காரணம் ராமர் தான், இதற்கு காரணம் சனாதன தர்மம் தான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஏங்க, உண்மையாலே உங்களுக்கு எல்லாம் துப்புரவு பணியாளர்கள் மீது அக்கறை இருந்திருந்ததுன்னா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? மத்திய அரசு சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டிருக்கணும். மத்திய அரசுடைய திட்டங்களை ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல அப்படின்ற மாதிரியான கேள்விகளை திமுகவை நோக்கி கேட்டிருக்கணும். ஆனா இவங்க அது மாதிரியான விஷயங்கள் செய்யறதே கிடையாது. தொடர்ந்து இது மாதிரியான மலக்குழி மரணங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இவங்க அது குறித்து எதுவுமே பேசாம, வாய் திறந்து பேசாம, அதற்கு காரணமானவர்களை குறித்து எந்த விதமான அறிவிப்புகளும் வெளியிடாம, எந்த ஒரு அறிக்கையும் சொல்லாம, எந்த ஒரு கண்டனத்தையுமே வெளியிடாம இவங்க சுத்தி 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 வர்றது என்னவோ ஹிந்து மதத்தை மட்டும்தான். சோ இந்த விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இவங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படின்றது தெல்ல தெளிவா தெரியுது. சோ தயவு செய்து நீங்க இந்த P. ரஞ்சித்தினுடைய அட்டகத்தி கோஷ்டிகள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்காதீங்க. அதற்கு மாறாக மத்திய அரசு சொல்லக்கூடிய விஷயங்களை ஏன் நீங்க கேட்கல அப்படின்ற ஒரு கேள்வியை திராவிட மாடலை நோக்கி கேளுங்க. நீங்க கேட்டாவாச்சும் ஏதாச்சும் மாற்றங்கள் வருதா அப்படின்றத நம்ம பார்ப்போம். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இது மாதிரியான மரணங்களை குறித்து இவங்க மூடி மறைக்க போறாங்களோ, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இது மாதிரியான கேள்விகள் எழுப்பும் பொழுது அவங்க அமைதியா இருக்க போறாங்களோ தெரியல. உண்மையாலே தெரியவே இல்லை. தயவு செய்து இதுக்கப்புறமா வச்சு நீங்க கேள்வி கேளுங்க. நடக்கூடிய இந்த விஷயங்களை குறித்து கேள்வி கேளுங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.